வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
மாவீரர்களுடைய உறவுகளும் தமிழ் மக்களும் மாவீரர்களை விதைத்த இடத்தில் கண்ணீர் சிந்தி நினைவு கூறுவதற்காக வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் கையகப்படுத்தலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அமைச்சர் விமல் ரத்நாயக்கவிடம் கோரிக்கையை விசேடமாக முன்வைத்தார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இறந்தவர்களை நினைவு கூறுவது என்பது அந்தந்த சமூகங்களுக்கு ஏற்ப மக்கள் செய்து வருவது வழமையாகும். எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கில் நினைவு நாளாக நவம்பர் 27 அன்று துயிலும் இல்லங்களிலும் மே 18 அன்று முல்லை வாய்க்காலிலும் நினைவு கூறுவார்கள். கடந்த வருடம் உங்களுடைய ஆட்சியில் தடை இல்லாமல் உணர்வு பூர்வமாக நவம்பர் 27 நாளில் நிம்மதியாக நினைவு கூர்ந்தார்கள். துயிலும் இல்லம் சிலவற்றில் இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் எண்ணிக்கையும் வடக்கு கிழக்கில் அதிகமாகவும் முல்லைத்தீவில் இன்னமும் அதிகமாகவும் இரண்டு மக்களுக்கு ஒரு படையினர் என்று உள்ளதாகவும் பலர் சுட்டிக்காட்டுகின்றனர். மக்கள் தங்களுடைய உறவுகளை எண்ணி நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி தமது மனதை ஆறுதல் படுத்துவதற்கு இராணுவம் அத்துமீறி கையகப்படுத்தியுள்ள முள்ளியவளை, அலம்பில், தேராவில், ஈச்சிலங்குளம் உள்ளிட்ட வடக்கு கிழக்கிலுள்ள இன்னும் சில துயிலும் இல்லங்களையும் விடுவியுங்கள். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் சார்பாக இந்த கோரிக்கையை முன்வைப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்திடம் பேரம் பேசும் சக்திகளாக தொடர்ந்தும் இருப்பதை விட தமிழ் பிரதிநிதிகள் பங்காளிகளாக மாற வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மதனவாசன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கிளிநொச்சி மாவட்ட பிரதான அமைப்பாளராக நான் நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். கடந்த திங்கட்கிழமை மஹிந்த ராஜபக்சவினால் இந்த நியமனம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு தூர நோக்குடன் பயணிக்க வேண்டிய தேவை தமிழ் சமுதாயத்திற்கு தற்போது இருக்கும் காரணத்தினால் இந்த நியமனத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். பேரம் பேசும் சக்திகளாக தமிழ் மக்களின் பிரதிகள் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. எமது கட்சி இந்த பேரம் பேசும் சக்தி எனும் விடயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அந்த கட்சியில் பங்காளர்களாக தமிழ் மக்களும் இருக்க வேண்டும். இதன் மூலம் தமிழ் மக்கள் உரிமையோடு சேர்ந்து பயணிக்க கூடியவர்களாக தமிழ் மக்கள் இருக்க வேண்டும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2015 ஆண்டு அடைந்த தோல்விக்கு பின்னர் துவண்டு விடவில்லை. மீண்டும் 2019ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்றங்களினூடாக எழுச்சி பெற்றது. இப்போது எமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தேசிய அமைப்பாளராக நமால் ராஜபக்ச கட்சியை பொறுப்பெடுத்துள்ளார். அவரது தலைமையின் கீழ் இளைய தலைமுறையினர் நாடு தழுவிய ரீதியில் தொடர்ந்தும் பயணிக்க காத்திருக்கின்றனர். இது ஒரு தூரநோக்கு அரசியல் பயணம். எடுத்த மாத்திரத்திலேயே நாட்டின் அரசியல் போக்கினை மாற்றிவிட முடியும் என சொல்லவில்லை. நீண்டகால அடிப்படையில் அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் எமது பயணம் அமையும். இம்முறை நடைபெறவிருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்தல் நடைபெறுவது உறுதியாக இருக்கும் சூழ்நிலையில் பெரும்பான்மையான இடங்களில் மொட்டு சின்னத்திலும் சில இடங்களில் பங்காளி கட்சிகளுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இம்முறை பாரிய வெற்றியினை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இல்லாவிட்டாலும் குறிப்பிட்ட தொகுதிகளில் எம்மால் மாற்றங்களை கொண்டு வர முடியும். சமகால அரசாங்கத்தின் வாக்குறுதிகள் மற்றும் செயல்பாடுகளில் அதிருப்தி அடைந்துள்ள மக்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயல்பாடுகளை ஏற்றுக்கொண்டு அவர்களை தெரிவு செய்யக்கூடிய சூழல் காலத்தில் காணப்படுகிறது என தெரிவித்தார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மதனவாசன். சட்டவிரோதமான முறையில் துப்பாக்கிகளை தம்பசம் வைத்திருப்பவர்கள் தொடர்பில் தகவல்களை வழங்குபவர்களுக்கான வெகுமதிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் தலைமையகம் தெரிவித்துள்ளது. T56 ரக துப்பாக்கியை தம்பசம் வைத்திருக்கும் சந்தேக நபரை கைது செய்யும் காவல்துறை உத்தியோகத்தருக்கு 10 லட்சம் ரூபாவும் தகவல் வழங்குபவர்களுக்கு 7,50,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. சந்தேக நபரின்றி துப்பாக்கி மாத்திரம் மீட்கப்பட்டால் காவல்துறையினருக்கு 7,50,000 ரூபாவும் தகவல் வழங்கும் நபருக்கு 5 லட்சம் ரூபாவும் வழங்கப்படும் என காவல்துறையின் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பிஸ்டல் ஒன்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டால் காவல்துறையினருக்கு 4 லட்சம் ரூபாவும் தகவல் வழங்குவோருக்கு 3,50,000 ரூபாவும் வழங்கப்பட உள்ளது. கைக்குண்டுடன் சந்தேக நபர் ஒருவர் கைதானால் காவல்துறையினருக்கு 50,000 ரூபாவும் தகவல் வழங்குவோருக்கு 30,000 ரூபாவும் வழங்கப்படும் எனவும் காவல்துறையின் தலைமையகம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உலகின் தெற்கு பகுதியில் முக்கியமான நாடுகளாக உள்ள இந்தியாவும் சீனாவும் மேலாதிக்கத்தையும் அதிகார அரசியலையும் கூட்டாக எதிர்க்க முன்வர வேண்டும் என சீன வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த பிறகு இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு நேர்மறையான வளர்ச்சியை பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இரு நாடுகளும் பண்டைய நாகரிகங்களாக உள்ள நாடுகள். எல்லை பிரச்சினைக்கு நியாயமான தீர்வு கிடைக்கும் வரை எல்லை பகுதிகளில் அமைதியை பேணுவதற்கு போதுமான ஞானமும் திறமும் இந்தியா சீனாவிடம் உள்ளது. எல்லை பிரச்சினை அல்லது குறிப்பிட்ட கருத்து வேறுபாடுகளால் இருதரப்பு உறவுகள் வரையறுக்கப்படுவதனை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது எனவும் சீனா தெரிவித்துள்ளது. அவை இருதரப்பு உறவுகளையும் பாதிப்பதாகவும் மிகப்பெரிய அண்டை நாடுகளாக இரு நாடுகளும் வெற்றியின் பங்காளிகளாக இருக்க வேண்டும் எனவும் சீனா எதிர்பார்ப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. உலகின் தெற்கு பகுதியில் முக்கியமான நாடுகளாக உள்ள இந்தியாவும் சீனாவும் மேலாதிக்கத்தையும் அதிகார அரசியலையும் கூட்டாக எதிர்க்க முன்வர வேண்டும். இரு நாடுகளுக்கு இடையே பரஸ்பரம் ஒத்துழைப்பை ஏற்படுத்த வேண்டும் என சீனா குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏமன் நாட்டில் 2 படகுகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 186 பேர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து ஏற்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் பணிகளின் போது இருவர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்தில் காணாமல் போனவர்களில் 181 புலம்பெயர்ந்தோர் எனவும் 5 பேர் பணியாளர்கள் எனவும் ஐக்கிய நாடுகளின் புலம்பெயர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பலத்த காற்று காரணமாக இவ்விபத்து ஏற்பட்டிருக்கலாம் எனவும் அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.